நண்பா, நம்ம வந்து சங்கு சங்கு நண்டு எல்லாம் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம். நண்டு வந்து வலையில் வந்தது, சங்கு சாதம் வந்து நம்ம பிறக்குனது, எல்லாத்தையும் பிக்கப் பண்ணிட்டு வந்திருக்கோம். இதை தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம தம்பி வந்திருக்காரு. யார் யார்? மகேந்திரன்,
மகேந்திரன் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். சாரி நண்பா, பேர் மறந்தது நண்பா. ராஜேந்திரன் வந்திருக்காங்க. நம்ம தலை நம்ம தலை வந்திருக்காங்க. நம்ம மூணு பேரும் சேர்ந்து இதில் வந்து சமைக்கிற கண்டென்ட் போட போகிறோம். எப்படி எப்படி சமைக்கிறோம், என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். தொடர்ந்து சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த பதிவு.
ஆ
நண்பா, நம்மளை சமைக்க வச்சிட்டாங்க. நம்ம தலைக்கு வந்து தூக்க முடியாது, வெயிட் தூக்க முடியாது. அதனால் நம்ம தான் சமை. இங்கேருந்து அப்படியே நடந்து போக வேண்டியதான், சும்மா கூட்டிகிட்டு. வெயிட் நல்லா பல்காக இருக்குது. ஏன்னா சமையல் ஜாமா, சங்கு சாதம், நண்டுன்னு எல்லாமே இருக்குது.
என்ன ரோசாப்பூ ரவுக்காரி சிவகுமார் மாதிரி போயிட்டு இருக்கோம் போனேன்.
அது எப்படி போகிற பாருங்க காட்டுக்குள்ளே. எங்கடா நீ போறீங்க அப்படின்னா
வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ. வாங்க வாங்க, இன்னும் போகணும், ஒரு மைல் தூரம் போகணும்.
தலா நீங்க வெயிட் இல்லாம போறீங்க, வச்சிருக்கீங்க, சரசரன்னு போயிருவீங்க. இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கு. அவ்வளவு தூரம் நான் பாதி தூரம் நடந்துருக்கே போதும் போதும் ஆயிட்டு இன்னும் பாதி தூரம் போகணும். நீங்க மழை மழை முன்னாடி போயிருவீங்க. செல்லு வச்சிருக்கணும் பாத்தீங்களா நண்பா? நம்ம தலைக்கு செல்லை மட்டும் கொடுத்தோட சல்லுன்னு போயிட்டாங்க. நம்ம தலையில லோட ஏற்றி விட்டாங்க. கையில தான் வச்சு கொண்டு வரலான்னு பார்த்தேன். கொஞ்ச தூரம் வந்தேன், சரி வரல. இதான் செட் ஆகுதுன்ட்டு தலையை தூக்கி வச்சு வரேன்.
அண்ணா ஆள் இல்லை ஆள் இல்லை நீங்களே சவுண்டை போட்டு ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கான் பாருங்க, கீச்சா மூச்சான்னு.
இடுப்புல மண்ணு சுடுது, பயங்கரமா சுடுது. செருப்பை தாண்டி சுடுது நண்பா.
ஏறிக்கடா இவன் என்ன சவுண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், ஏதோ சிக்னல் கொடுக்கான்.
குருவி
நம்ம ஏரியாக்குள்ள வந்துட்டாங்கடா.
ஆமாம்,
மாப்பிள்ள எனக்கு சத்தியோட கொண்டு வராங்க, கவனம் மாட்டிக்கிறாங்க
வச்சு பொறிச்சிருவானுங்க.
மாட்டிக்கிறாங்க மாப்பிள்ள. கவனம் கவனம் கவனம். ஏ உஷாரையா உஷாரு, ஓரஞ்சு ஆறம் உஷாரு. இந்த மாதிரி எங்களை பார்த்தோன்னா குருவிலாம் கத்துது, பயந்து போய் எவன்டா இவன் எல்லா இடத்துக்குள்ள வரான் அப்படின்ட்டு. நம்ம அதை அடிச்சு என்ன செய்ய போகிறோம்? நமக்கு தேவை மீன் தான். மீன் தான் தூக்கணும். தலையில வச்சு தலையெல்லாம் வலிச்சு போச்சு.
ஐயோ சரிண்ணே.
அப்பா அதெல்லாம் முட்டை காளான் பாருங்க, காளான் பாருங்க நண்பா,
இல்லை ஏ காலம் இருங்க இருங்க இருங்க, என்ன தூக்கிறீங்க?
காளான பாருங்க.
இருங்க இருங்க, வெயில் காட்டிடுவோம். நானு சா
பார்த்தீங்களா முட்டை காளான் சூப்பராக இருப்பான். சா அம்மா, இப்போ
என்ன சாப்பிடலாமா?
சூப்பரா இருக்கும்.
சட்டியில் போட்டு எப்படி பருப்பு கிழங்கெல்லாம் சுட்டு தின்றுவோம்
ஆ
சுட்டுதுமா
நண்பா. இதை சுட்டு தின்றுவோம். பாருங்க, சட்டியில் பாத்திரம் அது கூட சேர்ந்து இதுவும் வெயிட் ஏறிக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. இன்னொரு பத்து காலம் செஞ்சுடுவீங்க.
இன்னைக்கு தான்.
சரி, கொஞ்சம் தூரம் தள்ள வச்சு நடப்போம். என் முட்டைக்காய் எல்லாம் தெரியுதான் பாருடே.
வரேன் வரேன். என்ன என்ன காடு மலை மேடு பாலைவனம்.
நம்ம இப்ப எங்க போறோம்?
டோரா
எங்க நம்ம போறோம்
சமைக்கிறதுக்கு.
இது அந்த மாதிரி கிடையாது. நான் தான் பேர்கில்ஸ், பிரிட்டிஷ் ராணுவ படையில் பணிபுரிந்து.
பேர்கில்ஸ் கூட இப்படி பண்ணியிருக்க மாட்டாரு. அவன் சட்டி பாத்திரத்தெல்லாம் இப்படி தூக்க விட்டுட்டாங்க.
ஆமா
அவர் சின்ன பாத்திரத்தை வச்சு சடக்குன்னு சமைச்சிட்டு போயிடுவாரு. பிரியாணி மாதிரி இருக்கு. இதெல்லாம் நினைக்காத. நான் நான் படும் வேதனையை உங்களிடம் காட்டுவதற்கு அலை முடிவு பண்ணி விட்டார்.
சார் கடற்கரை கடற்கரையே வந்தாச்சு.
நண்பா, நம்ம அடுப்பு எல்லாமே கூட்டிட்டோம். அடுப்பு எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். கழுவுறதுக்கு கிளம்புறோம். இந்த பாருங்க, நண்டு சங்கு.
இன்னைக்கு ஜாக் ஸ்பேரோ சமையல்.
அம்மா யாரு சமையல் யாரு இப்ப காட்டுறேன் பாருங்க. எங்க தலைதான்.
கழுவுறதுக்கு எடுத்துருக்காங்க.
ஆ, எங்க தலை தான் இன்னைக்கு சமையல் மாஸ்டர்.
டக்கு டக்கு டக்குன்னு
ஏன்னா அவர் வீட்டில் பல சமையல் செஞ்சவர். எப்படி களத்தில் சாக்ஸோடு தான் வருவார். ஏன்னா களத்தில் அப்போ தான் குதிக்க முடியும். அது அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். சும்மா சும்மா போட்டுக்கிட்டு எப்படி? ஆ, தண்ணி எவ்வளோ அள்ளனாலும் அள்ளலாம்.
கடல் தண்ணி கழுவுறதுக்கு ஒரு தின்னு எங்கேயும் வந்து
ம், எட்டு.
பாருங்க.
அந்த மாங்கு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக வந்துடும். அந்த பாருங்க, அலி மாதிரி இருந்துச்சுல, சேருக்குள்ளேயும் சவதிக்குள்ளேயும் தான் கிடக்கும் நண்பா.
ம்
கடல்லையும் இப்போ வந்து ஓடை இருக்குது பார்த்தீங்களா, ஓடை சந்திக்கிற இடங்கள்லாம் அதில் தான் இருக்கும்.
இந்த சங்கெல்லாம் ரேட்.
ம், இதுதான் பால் சங்கு. இதெல்லாம் விலை.
இதில் பெருசு வந்துச்சுன்னா ரேட்.
ம், இதில் இருக்கா உள்ள?
இல்லை இல்லை இது அது திறக்கும் போது அப்படியே
சரி, இந்த பாருங்க நண்பா, சங்கு பிறக்கிறாராம். சட்டி ஃபுல்லாக மண் அரிஞ்சுன்னு கீழே கொட்டி விட்டுருக்காங்க. கொட்டி விட்டு இப்போ வர்ற அலையில அப்படியே அலசி அலசி உள்ளே போட்டுருவாங்க. இதை நம்ம அப்படியே சமைக்க கொண்டு போகிறோம். இதில் வந்து வேக வச்சு தான் நம்ம தொலி எடுக்கிற மாதிரி இருக்கும். சரி, இதில் ஆ நம்ம வந்து எப்போவுமே லைவை காட்டிடுவோம் நண்பா.
என்னடா புத்தலாட்டமாக இருக்குன்றாங்க.
என்ன செய்கிறோமோ அதை கரெக்டாக சொல்லியே செஞ்சுருவோம். நம்ம இதுதான் அதுதான் அப்படின்லாம் செய்கிற சோழியே கிடையாது. என்ன செய்கிறோமோ அதை லைவாக எப்படி செய்கிறோமோ அதை அப்படியே காட்டிக்கிட்டே இருப்போம். நாங்கள் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத தான் இதில் பதிவிடுறோம்.
மஞ்சள் போட்டுருவோம்.
ம், அதை பாட்டியா விட்டாங்களா? அப்படியே கையில் அள்ளிட்டு போய் கொஞ்சம் லேசாக மண் இருக்கிறத அலசி திருப்பி தண்ணிக்குள்ளே போட்டுருவார்.
எங்கள் தலை அங்கேருந்து பிக்கப் பண்ணி பிக்கப் பண்ணி கொண்டு வந்து போட்டிருக்காரு பாருங்க. இப்போ எப்படி இருக்கான் பாருங்க. தண்ணி தெளிவான தண்ணியில் பிடிச்ச உடனே தலை தண்ணி மட்டும் கொஞ்சம் குறைச்சிருங்க, அப்படியே கொண்டு போய் வச்சிரும்.
ஆ போதுமா?
குறைங்க, சங்கு முங்குற அளவு இருந்தால் போதும்.
ஆ போதுமா?
ம்
போனாங்க. நம்ம மாற்றுத்திறனாளியா? இல்லை கீழே சட்டியில் மண் இல்லை. ஆ
இதை அப்படியே கொண்டு போய் அடுப்பில் ஏற்ற போகிறோம், அவ்வளோதான். ஏன்னா இது வெந்துட்டு கிடக்கும், அதுக்கு மேலே அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். ஏன்னா டைம் ரொம்ப லேட் ஆகிட்டு. சரி வெயிட்டு.
தெரியுதா?
அம்மா ஆமா ஆமா தான் இருக்கு. கொஞ்சம் சொல்லியை போட்டுருமா மேலே போட்டுட்டு அடுப்பு தூக்கி வச்சுருவோம்.
ஆ ஆமாம். அடுப்பு ஸ்டாண்டுக்கு கட்டை சங்கு சைடு.
சும்மா
டின் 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 டின்.
சரி, சும்மா குழி தோண்டி தான் வச்சிருக்கோம். நம்ம அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி டக்கு டக்குன்னு மாறிக்கிறோம்.
இங்கே கல் கிடைக்காது.
ஆமாம், கல் கிடையாது இங்கே. என்னடா கல் கிடையாதா, ஒரு கல் கிடையாதுன்னு கேட்பீங்க. இங்கே கல்லே கிடையாது. இன்னும் ரெண்டு சொல்லி வச்சுருவோம்.
ஆ இந்த தலை இந்த உடலோடு இணை போகிறது. ம் அப்போ என்றால் இது கொலையா? இல்லை, கலை, சமையல் கலை. நல்ல இது வாதம் வாதம். ம் நின்று பேசுவோம்.
இன்னும் நின்று எரிவானதில்
ம் ச சுசீலா அடுப்பை பற்ற வச்சாதான் அடுப்பு கும்முன்னு எரியுது. ம்
கேட்டீங்கல்ல.
எங்கே சுசீலா? ம் வந்தாச்சு.
இது எதுக்கு வச்சிருக்கோம்னா சட்டி மலர்ந்துருது, அதனால.
இதோ உங்களுக்காக. இந்த வர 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 வர.
அந்த ஒரு சங்குள்ள போயிட்டு உங்களுக்கு கல் கிடையாது. நல்லா ரெண்டு பக்கம் சங்கு வச்சு இந்த பக்கம் ஒரு சின்ன டைல்ஸ் வச்சு பேக்கப் பண்ணியிருக்கோம். இது அப்படியே கொதிக்கட்டும், வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் சதையை எடுத்து சீக்கிரம் லைட்டாக வதக்கிடலாம். நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்த பிறகு காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம தலை வந்து அங்கே போய் நண்டு நண்டு கழுவி அதை முடிஞ்சால் தனியாக போட்டுருவோம். ஏன்னா உட்காந்துட்டு இருக்க மாட்டோம், டக்கு புக்குன்னு அதையும் ரெடி பண்ணிடுவோம். மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி சங்கு சதையாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் சமைக்கிங்க அப்படின்னா இந்த மாதிரி மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்க்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா கிருமி நாசினி சொல்லுவாங்க. அதனால் நம்ம மஞ்சள் பொடி போட்டு தான் எப்போதுமே வைப்போம். வீட்லேயே வச்சாலும் சரி மஞ்சள் பொடி போட்டு தான் வைப்போம். அதனால் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம் கொஞ்சோண்டு. போட்டுட்டோமா? கடல் தண்ணி என்பா, நல்ல தண்ணி கிடையாது. கடல் தண்ணியில் மஞ்சள் தண்ணி கலந்து இதுலேயே அவிக்கும். அப்போ உப்பு ஏறிடும் சதைக்கு. உப்பு அதிக அளவில் சேர்க்க இருக்காது, கொஞ்சோட சேர்த்தா போதும். பக்கா மாசா இருக்கும். இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகே தலை நண்பா, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த பாருங்க, தக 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 தகன்னு குழம்பு மாதிரி கொதிக்க பாருங்க. மஞ்சள் பொடி போட்டோன்னே அது குழம்பு மாதிரியே தெரியுதுங்களா உங்களுக்கு? தலை இந்த பக்கம் ஆரம்பிச்சிட்டாரே.
என்ன செஞ்சிருக்காரு? ஷார்ப் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு முன்ன ஆயுதத்தை தயார்படுத்தணும் அப்படின்ன மாதிரி நம்ம தலை வந்து வெங்காயம் தக்காளி வெட்டுறதுக்கு முன்ன கத்தியை ஷார்ப் பண்ணிக்கிறேன்டா.
இது பட்டி கிடவுன்லேயே வச்சு செஞ்சிருக்க வேண்டியதானு கேட்பீங்க. அவசரம்.
எதை எடுத்தாலும் அவசரம்.
அதான் ஆக்க பொறுத்தவனுக்கு
ஆற பொருட்களை
ஆற பொருட்களாப்பாங்களா அந்த மாதிரிதான். மாப்பிள்ள விடுது.
ஆரம்பிச்சிட்டாரு தலை. வெங்காயம் உரிச்சு கொண்டிருக்கிறார். எங்கள் குக்கிங் மாஸ்டர் இவர் தான், எங்கள் தலையும் இவர் தான், எங்கள் எங்கள் குக்கிங் மாஸ்டரும் இவர் தான்.
ஆமாம், இந்த மாதிரி ஆட்கள் இப்படி தான் இருப்பாங்களாம்.
பார்த்தீங்களா? நீங்கள் யாரை நினச்சிருப்பீங்க நண்பா, எனக்கு தெரியும். தலையும் இவர் தான் அப்படின்னு ரெண்டு நிமிஷம் யோசிச்சோன்னு நினச்சிருப்பீங்களே, தருதலையும் இவர் தான் நினச்சிருப்பீங்கல்ல, எனக்கு தெரியும்.
தருதலையும் இவன் தான்.
நீங்கள் லேசா
மைண்ட் வைஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிட்டேன். என்ன இது
நண்பா அங்கிட்டு வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருந்தோம். தலை வெங்காயம் உரிச்சிக்கிட்டு இருந்தார் பார்த்துக்கோங்க. ஒரு அடுப்பு ஃபெயிலியரே டபுக்குன்னு உள்ளே போயிட்டு பாருங்க. சங்கு அப்படியே இதாகிட்டு, சங்கு உங்களுக்கு வெக்கைக்கு ஒரு மாதிரி மாவாக போக தான் செய்யும். அதானே சுண்ணாம்பு உங்களுக்கு. அது ரொம்ப ஓவர் ஹீட் ஆனோடனே ஒரு மாதிரி நெரு நெருன்னு போயிட்டு உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு பாருங்க. பார்த்தீங்களா, தெரியுதா? நொறுங்கி போகிறது அப்படியே மாவாக நொறுங்கிடுச்சு. நம்ம ஸ்பேர் அடுப்பு ரெடி பண்ணிட்டோம். நம்ம லேஸ்பெட்டால ஒன்று சரியில்லைன்னா அடுத்து ரெடி பண்ணிடுவோம். தலை அடுத்து வெங்காயம் தான் உரிச்சிட்டு இருக்கியே.
ஏப்பா, இதில் கடுப்பானதே இந்த இதுதான். சின்ன வெங்காயம் உரிக்கிறது தான் ஒரு மணி நேரம்.
அப்போ பல்லாரி வாங்கிட்டு வந்துருக்கலாமோ?
ம் பல்லாரி இருக்கு. இது சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டு.
ஆ, சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு சத்து என்னன்னு தலை.
செய்கிறது நல்லா ருசியாக இருக்கும்.
ம்
சரி, இனி அவ்வளோத்தையும் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் எல்லாத்தையும் மொத்தமாக காட்டிடுறேன்.
Right, okay
என்னென்ன இன்க்ரீடியன்ட்டு என்னென்ன சேர்க்கும் அப்படின்னு.
நண்பா. பெரிய அளவுலாம் ஜாக்கலை, ரொம்ப சிம்பிளாக செய்வோம் பாருங்க. நம்ம எப்போதுமே சிம்பிளான ஆளுக்க நண்பா.
வத்தத்தூள் உப்பு தான்.
இப்போ வந்து ட்ரெய்லர் தான், நீங்கள் மெயின் பிக்சர் நினச்சிடாதீங்க. இது வந்து நம்ம சைடிஸ்ட் ஸ்நாக்ஸ் மாதிரி இப்போ ரெடி பண்ணுறோம். அப்போ எத்தனை தாண்டா நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னு கேட்பீங்க, எனக்கு தெரியுது. அது என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா இதுதான். இதுக்கு தான் தலை இப்போ வெட்டிக்கிட்டு இருக்காரு. இதை நம்ம வந்து வரட்டு போட போகிறோம். அதுக்கு தான் வெங்காயம், கொஞ்சோள தக்காளி, பச்சை மிளகாய் இதை போட்டு வத்தப்பொடி போட்டு வரட்ட போகிறோம். வரட்டிட்டு அது மெயின் பிக்சர், அதுக்கப்புறம் சரிங்களா? வெட்ட கடி இல்லை, மாசா இருக்கலன்பா வெட்டு. சமையல் மாஸ்டர்னு எதுக்கு சொன்னேன்னு இப்போ தெரியுதா? எங்கள் தலையும் இவர் தான், எங்கள் சமையல் மாஸ்டரும் இவர் தான் சொன்னது இப்போ எதுக்குன்னு தெரியுதா?
இப்போ புதுசாக ஒரு ஆள்கிட்ட கத்தி கொடுத்து இப்படி வெங்காயம் வெட்ட சொல்லுங்க பார்ப்போம்.
ஏ
பார்த்தீங்களா? நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். சட்டி அப்படி தான் இருக்கும். சட்டியை பார்த்து எடை போட்டுறாங்க. சரி, இது அதுக்கு வச்சிட்டோம். எண்ணெய் லேசாக ஆகிட்டோம். நம்ம மெயினான பொருள் ஒன்றே ஒன்று கொண்டு வரல. ஆனால் என்னது அப்படின்னா கடுகு கொண்டு வரல. நம்ம காட்டு குழம்பு வச்சாலே அப்படி தான் செய்வோம். ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். இருக்கிறத வச்சு சாப்பிடுவோம், அதுதான் ருசியே. லைட்டாக எண்ணெய் சூடு இருக்கும்.
அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் கடுகா. தம்பி அவன் அவன் வேலையை பார்க்கான். இங்கே தம்மில் இருக்கு.
கருவேப்பிலை போட்டோம், வெடிக்கும் பாருங்க. என்ன இருக்க எல்லாத்தையும் சேர்த்துருவோம். சேதாஜி எதையுமே கீழே வைக்க முடியாது, அதுதான் ஒன்று. தம்பி அந்த கரண்டி கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ். ம் என்னடா சமையல் மாஸ்டர் எங்கள் தலைன்னு சொன்ன நீ கரண்டி பிடிச்சிட்டு இருக்கேன்னு கேட்பீங்க. எங்கள் தலை அதை பார்த்துக்கிறேன், நீ இதை பாரு, ஆளுக்கு ஒரு வேலை பார்ப்போம்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம இதை வரட்ட போகிறோம். எல்லா வேலையும் மேலே உள்ளவனுக்கே கொடுத்துட்டா கீழே உள்ளவன் வேண்டா என்னடா வேலை வைப்பான், அவனுக்கும் கொஞ்சம் பிரித்து கொடுங்கடா அப்படின்னு எங்கள் தலை சொல்லிட்டாரு.
இல்லை கலர்ஃபுல்லாக இருக்காப்பா. இல்லை ரெட்டு ஆரஞ்சு க்ரீனு.
இப்போ நண்டு ஒரு கலரில் வரும்.
எக்கடா நண்டு அப்படின்ற மாதிரி தான். சரி, நண்டு எடுத்து கையில் கொடுத்துட்டு வா, அடுத்த செக்ஷனை பார்ப்போம். அண்ணா மொதல் இருந்து மொதல்.
இப்போயே நம்ம வந்து லைட்டாக வசங்கி இருக்கு. நம்ம மஞ்சப்பொடி சேர்த்துக்குருவோம்.
ம்
கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டிருக்கோம். எப்போவுமே காட்டு குழம்புக்கு ஒரு டேஸ்ட் தனியாக இருக்கும். சின்ன பசங்கள்லாம் செஞ்சு அப்படியே செஞ்சு சாப்பிடும் போதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போனாலும் அந்த டேஸ்ட் கிடைக்காது.
அந்த டேஸ்ட்டு கிடைக்காது சொல்ல போனால். வத்தப்பொடி வத்தப்பொடி கொஞ்சம் போட்டு விடணும். அதில் அதெல்லாம் கொஞ்சம் சுல்லாப்பாக இருக்கும்.
ம் ம்
வத்தப்பொடி சேர்த்துருக்கோம். ஏன்னா இதில் உள்ள இன்க்ரீடியன்ட் மட்டும்தான், வேறு எதுவும் சேர்க்கலை. நம்ம கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போடணும் இதில்.
இப்போ கலர் எப்படி வந்துருக்கு பாருங்க. இது எதுக்காக வெங்காயம் தக்காளி போடுறீங்கடா, சும்மா சுட்டு கூட திங்கலாம் அப்படின்னு கேட்பீங்க. இது இந்த இந்த ஃப்ளேவர், இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கருவேப்பிலை இதோட ஃப்ளேவர் வந்து அந்த நண்டில் இறங்கும். நம்ம டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம இப்படி செஞ்சு அங்கே சாப்பிட்றோம்.
முக்கியமாக இதில் ஃப்ளேவர் டேஸ்ட்டு கூடுறதுக்கு காரணமே அந்த ஸ்மோக்கி எஃபெக்ட் தான்.
ம், விறகடுப்பு
விறகு அடுப்பு, விறகடுப்பின் மகிமையே தனி.
அதோட மகிமை சொல்றதுக்கு வார்த்தை இல்லை நண்பா. ஒரு தடவை அனுபவிச்சா மட்டுமே தெரியும். என்னடா சொல்றீங்க
கம்பி கட்டுற கதையெல்லாம் விடுங்க அப்படின்னு.
சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
என்ன கல் இல்லாம போயிட்டு நண்பா. கல் மட்டும் இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? சே, வேற லெவலில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இதாகணும். அந்த பச்சை வாடை போகணும். பச்சை வாடை போயிட்டுனா நம்ம போட்டு உள்ள வரசுறது தான், வேற ஒன்றும் கிடையாது. அவ்வளோதான். சேர்த்துட்டோமா ஸ்நாக்ஸ் செய்கிறோம்ல, சின்ன அளவு தான். ஆனால் இந்த வீடியோவோட கிளிப்பு பெருசாக இருக்கும் நண்பா. ஏன்னா ரெண்டு சமையல ஒரே இதில் இறக்குறோம். ஸ்நாக்ஸ் இறக்குறோம், மெயின் பிக்சராக இருக்கும். என்ன கஞ்சி மட்டும் கொண்டு வரல. கஞ்சி கொண்டு வந்தா அப்படின்னு ஒரு ஆனந்தமான ஒரு சாப்பாடாக இருக்கும்.
கரடிக்கு என்ன ஒரு ஆனந்தம், தக தகன்னு கொதிக்குது.
உப்பு சேர்த்துட்டோமா? இதான் பதம். இது வந்து நல்ல முருவலாக இருக்கும். இதுக்கு மேலே போச்சுன்னா கரிஞ்சிரும். அப்படியே நண்டை உள்ள சேர்த்துற வேண்டியதான். லைட்டாக ஈரப்பதத்தோடு அப்படி சேர்த்து விட்டோம் நீங்கள் சத்தம் கேட்கா சுரு சுருன்னு. இந்த கால் சூப்பராக இருக்கும் நண்பா. இது வந்து என்ன நண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா கொலக்கட்டை நண்டுன்னு சொல்லுவாங்க. கல்லுகளில் கல் இடுக்கில் தான் அதிக அதிகமாக இருக்கும். முன்னாடியே கிண்ட வேண்டிதான்.
என்னண்ணா?
அப்படியே ஒரு கிண்டு தான். என்ன சுற்றி மண் இருக்குது, கொஞ்சம் பார்த்து பருவிச்சு செய்யணும். கல் மட்டும் இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும்.
ஆஹா, அப்படியே எதுவும் நீர் விடுமா?
ஆமாம், லேசாக தண்ணி விடும். இந்த எண்ணெயிலே வசங்கும். வேறு லெவலில் இருக்கும். நான் ஓவரை கிண்டுறதை காட்டலை, கிண்டிட்டு காட்டுறேன். ஒன்று உள்ள ஒன்று
ரொம்ப க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் சங்கு சவை. இந்த ஃபோர்க் வச்சு இப்படி வெளியே இப்படி சுற்றி எடுத்தீங்கன்னா வந்துடும். அவ்வளோதான் மீட்டு. இதுதான் மீட்டு. இது அவ்வளோதான் வேஸ்ட்டு. இதுக்கப்புறம் சின்ன ஒரு க்ளீனிங் ப்ராசஸ்ஸு. இந்த இருக்குது, ஒன்றும் கிடையாது. இந்த இதை இவ்வளோதான் இதோட கழிவு, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. மீதி எல்லாம் சாப்பிடக்கூடாது தான். இது அவ்வளோ சாப்பிடக்கூடியது தான், அவ்வளோதான். இப்படியே அவ்வளோதையும் இது அவ்வளோதையும் எடுத்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுவார். அதுக்கப்புறம் சமைக்கிறது தான் ஃபுல் பண்ணு தான். ம் ஆ
நம்ம தலை அங்கே வந்து உடச்சிக்கிட்டு இருக்காரு பார்த்துக்கோங்க. நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம இதில் எல்லாம் ரெடி ஆகிட்டு நம்ம தலைக்கு சர்வ் பண்ண போகிறோம். சர்வ் பண்ண போகிறோம்னு என்னமோ சொல்லுவாங்களே, அதுக்கு
சர்வ் பண்ண போகிறோம். சர்வ்
ஷேர் பண்ண போகிறோமா என்ன இலவோ அது இங்கிலீஷ் வாயில வர மாட்டேங்கிறப்ப தெரிஞ்சது மட்டும் தான் வரும்.
சர்வ்
அதுக்குன்னு உடனே இங்கிலீஷ் படிச்சு நினச்சிடாதீங்க. இப்படி தான் அடிச்சு விடுறது. இந்த வெங்காயம் தக்காளிலாம் அப்படியே கரிஞ்சு போய் தான் இருக்கும். அது அந்த ஃப்ளேவர் வந்துருங்க. எப்படி இருக்கு பாருங்க. அந்த ரெட் கலர் அடிச்சிட்டுங்களா, செம பக்கா மாசா இருக்கு.
சூப்பராக வந்துட்டு
வாங்க வாங்க, அப்படியே தலையை சஸ்பெண்ட் பண்ணும்.
இப்போவே எச்சி ஊறுத.
இடையில இடையில அப்படி போயிடும்.
செத்துட்டோமாடா, செத்துட்டோமா?
நம்ம தலை இங்க சிப்பி சதை எடுத்துட்டு இருக்காரு. தலைக்கு நம்ம
சார் என்ன நல்ல ரோஸ்டா இருக்க.
ஏறக்குறைய இருந்தாலும் எதுவும் கரெக்டா சொல்லிருங்க.
ம் உப்பு சூப்பராக இருக்கும்.
நம்மளும் சாப்பிட்டு பார்க்க போறோம்.
நல்லா கிறிஸ்பியாக இருக்கு. வெங்காயம் தான் இல்லை பிரியாணியில் போடுற வெங்காயமா இருக்கு.
உண்மையிலே வேற லெவல் நண்பா. ஆனா சு பொரிச்சு அப்படிங்கன்னா கரு கருன்னு தான் இருக்கும், கடுகடுன்னு தான் இருக்கும்.
ம் வேஸ்டே இல்லை, அவ்வளோத்தையும் சாப்பிட்டாச்சு.
நான் இல்லைன்னு சொல்லல, கடுகடுன்னு தான் இருக்கும். ஆனா சூப்பரா இருக்கு. அந்த ஃப்ளேவர் நான் நினைச்ச மாதிரியே வந்துருக்கு.
ஏன் நல்ல
ஸ்நாக்ஸ் சரியான ஸ்நாக்ஸ், சோறுலாம் இறங்காது.
இதுதான் சாப்பாடு.
ம் நல்லா சவச்சிட்டு துப்பிட வேண்டியதான், அவ்வளோதான்.
நான் முழுங்கிட்டேன்.
ம் அதே பாருங்க. ம் இப்படி இப்படி எடுத்து ஓடு ஓடா போட வேண்டியதான். மீட்டை பத்தில மீட்டு செம்மையா இருக்கு. ம்
எங்க
சூப்பர். காலை மட்டும் லைட்டாக உடச்சி மட்டும் உள்ள போடணும். நீங்க கால் உள்ள சாறு சூப்பராக இறங்கிருக்கும்.
ம்
ம் கட்டிய கட்டிக்கல பாருங்க, மீட் எப்படி வருது பாருங்க உள்ள.
இந்த காலை கடிச்சு கட்ட பாருங்க. இதை ஓரமாக வச்சிருவோம். இதில் தான் மீட்டு உங்களுக்கு சூப்பராக தெரியும். இந்த சோளம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதான் மீட்டு. இப்படி திண்டு ஓட ஓட போட்டுற வேண்டியது அவ்வளோதான். இல்லை தம்பி வா, நீ அடிச்சு விடு. இல்லை படியா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பாருங்க மீட்டு எப்படி இருக்கான் பாருங்க. சும்மா அவ்வளோ மாசம் இருக்கு. ஒரே ஒரு வருத்தம் நண்பா, உங்களெல்லாம் விட்டுட்டு சாப்பிட்ற நிலைமையில உங்களை காட்டி சாப்பிட்றேன், அதான் ஒரு வருத்தமாக இருக்கு. வந்தா வாங்க. நம்ம சமைக்கிற கண்டென்ட் அதிகமாக எடுக்கல, இன்னும் மெயின் பிக்சர் போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு லென்த்தாக தான் இருக்கும். அதையும் சமைச்சு காட்டி சாப்பிட்றோம். சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த நண்டுலாம் ரொம்ப விலைலாம் கிடையாது, விலை குறைவான நண்டு, காலுக்காகவே வாங்கலாம். இவ்வளோ நேரம் நான் சாப்பிட்ற பார்த்தீங்க, எங்கள் நண்பர்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதான் பாருங்க, தலை கட்டி கேளுங்க, கடுக்கு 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 கடுக்குன்னு.
இங்கே பாருங்க, இது வந்து சின்ன லாலிபாப்பு. அடுத்த பெத்த பீஸ் ஒன்று இருக்கும்,
பாருங்க மீட்டை பாருங்க நண்பா, மீட்டை பற்றியில் எப்படி இருக்குன்னு.
பெத்த லாலிபாப்பு.
சே செம்மையா இருக்கு மீட்.
ம் ஜூஸை பாருங்க, ஜூஸை பாருங்க, ஜூஸ் எப்படி வருது.
ஆ தெரு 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 தெரு. பார்க்குற நண்பர்கள் என்ன நினைப்பாங்க, நீங்கள் கொடுத்து வச்சவங்கடா அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம இருக்கிற ஒரியில அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஏதோ இந்த மாதிரி வரும்போது தான் நண்பா நாங்களும்.
நாங்களே சிரிக்கும்.
ஆமாம் உண்மையிலே.
உண்மையில எல்லாருக்குமே ஒரி ஜாஸ்தி.
ம் அதுதான் உண்.
இங்கே வர்ற வரைக்கும் வர எல்லாருக்கும் மூஞ்சி சோகமாக தான் இருந்துச்சு. கடலை பார்த்தா ஒருத்தர் ஒவ்வொரு மூ மூஞ்ச சோகமாக வச்சுட்டு தான் இங்கே வந்தோம்.
ஆனால் இங்கே வந்த உடனே நாங்கள் கொஞ்சம் ஜாலியாகிட்டோம். அதனால் அந்த மூமெண்ட் தான் எங்களுக்கும் அந்த மூமெண்ட் இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம் இன்ன வரைக்கும். ஒரு சின்ன சின்ன மூமெண்ட்ஸில் தான் இன்ன வரைக்கும் நாங்கள் காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கோம்.
இதுக்காக தான் எல்லாம் அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக.
வயிற்றுக்காக தான் சொல்ல போனால் கடன் காவல் வாங்கி சீரழிஞ்சி. ஆனால் இந்த மாதிரி கண்டென்ட் இந்த மாதிரி நம்ம நண்பர்களோடு வந்து இப்படி ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அது ஒரு ஃபீல். அந்த நேரம் தான் எங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கும் கொஞ்ச நேரம். ஆனால் வீட்டுக்கு போனோன்னே திருப்பி ஸ்டார்ட் ஆயிரும், கவுண்ட் அவுட் ஸ்டார்ட் அப்படின்னு. கட்டி கட்டியில் கட்ட முட்டனு.
இது சும்மா இல்லை, ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதுக்கு தான் உடச்சி போடுறது. இன்னைக்கு கொஞ்சம் அவசரத்தில்
இந்த பகுதி வந்து இரண்டாக தான் ரெண்டாக தான் இறங்கும் நண்பா. ஏன்னா இதுவே உங்களுக்கு இருபது நிமிஷத்துல இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் இனிமேல் அடுத்து அடுத்த நாளே உங்களுக்கு அந்த கண்டென்ட் இறக்கி விடுவேன். அந்த கண்டென்ட்டையும் தொடர்ந்து பாருங்கள், சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும். ஏன்னா பகுதி வந்து ஒன்றா இறக்கலான்னு தான் பார்த்தேன். நம்மளோட ஃபன்னு எல்லாத்தையுமே நண்பர்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஃபன்னுன்னு எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட காட்டியிருக்கோம். இதில் ரெண்டாவது பகுதி இறங்கும், அதையும் பாருங்கள், செம சுவாரஸ்யமாக இருக்கும்.
ம்
தம்பி பல்லு நல்லா இருக்கா?
ம் சொல்றதுக்கு எதுவும் திங்கிற மூடுக்கு போயிருச்சு
செம்மையா இருக்கான் பல்லு. நண்பா நானே இவ்வளவு நேரம் வெளுத்துக்கிட்டு இருந்தவங்க, ஏ நீயே வெளுத்துக்கிட்டு இருந்தேன்னா
பாருங்க. இந்த உண்மையில இது செம்மையா இருக்குதுல்ல. இந்த பிரியாணியில தூவி விடுவாங்க அந்த மாதிரி.
அது மீட்டோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்மையா இருக்கும் தல.
ம்
நான் சாப்பிட்டேன், எந்திரிக்க முடியல.
பாருங்க, அப்படிதான் சாப்பிட்டேன்.
ம் ஆனா இப்படி தோட தோடா தான் விழும். இந்த விழுது பாருங்க, வெறும் தோடா கிடக்கா. இதில் உள்ள மீட்டை ஃபுல்லாக எடுத்துட்டு தோடை மட்டும் கீழே போட்டுக்கிற வேண்டியதான். சாவச்செல்லாம் திட்ட முடியாது அதையும்.
ம்
அது உள்ள உள்ள மீட்டை மட்டும் தான் நம்ம எடுப்போம்.
ம்
தட்டு ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு முடிஞ்சிட்டு ஒரு பாதி முடிச்சிருக்கோம். இன்னும் பாதி தான்.
ம்
Super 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 super. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். ஒரு நீங்கள் பிக்னிக் போகலாம், இல்லைன்னா ஒரு டூர் போகலாம். அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி தான் சமைக்கணும்னு அவசியம் இல்லை, வாங்கிட்டு போய் நான்.
பெரிய வேலையும் இல்லை,
ம் ஆமாம்
ரெண்டே இன்கிரீடியன்ட் தான். என்ன
ஆமாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகு கூட சேர்க்கல நண்பா. அது போக ம மஞ்சப்பொடி, வத்தப்பொடி இவ்வளோ போட்டு அப்படியே வரட்டு தான் போட்டிருக்கோம். நம்ம வரட்டு கறி போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி வரட்டு தான் போட்டிருக்கோம். நண்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புறேன். நம்ம இன்னைக்கு வந்து நண்டு சமைச்சு சாப்பிட்ற மாதிரி காட்டியிருந்தோம். இதே கண்டென்ட் அடுத்த நாள் இறங்கும். அடுத்த நாள் வந்து சங்கு கறி தொடர்ந்து சுவாரஸ்யமாக பார்க்குற மாதிரி இருக்கும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு டஃப் கொடுக்குறோம். நம்ம தலையோட அடுத்து ஒரு ஃபன்னான வீடியோவில் சந்திப்போம். இது நான் அடுத்த நாளே வருவோம், சரிங்களா நண்பா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ் எல்லாமே நம்ம பதிவிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அதையும் போய் பாருங்க, சரிங்களா? நம்ம தலை உங்களை வெறுப்பேற்ற மாதிரி வச்சுருக்காரு பாருங்க.
இல்ல இல்ல இல்ல.
அப்படி சொல்லலை, டேய் என்னெல்லாம் விட்டுட்டு என்னையும் கூட்டு போகலாம்ல அப்படிங்கிற மாதிரியே இருக்குல்ல. இதே போல மற்றொரு வீடியோல சந்திப்போம். பாய்.